Welcome.
Thank you, thank you so much.
தானே.
வேணாம், அது வேணாம், அந்த கேள்வி வேணாம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. ரொம்ப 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 நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்போ இதுக்கு முன்னாடி
பைத்தியமா இவன்?
இல்ல இல்ல, நீங்க அதை மறுபடியும் சொல்லுங்க எனக்கு. வெற்றி அது சரி. நான் காதல் வந்து தீண்டும் வரை கோச் எல்லாம் எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ப்ரோக்ராம்ல வந்து கஷ்டமா இருக்கு.
டேய், டீ கேன்சல்.
இப்ப சொல்லணுமா அதை?
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய சிறப்பு நேர்காணல் ஊடாக. எமது வெற்றி டிவியில் அரசியல், சமூகம், பொருளாதாரம், கலைத்துறை சம்பந்தமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்று கலைத்துறை சம்பந்தமான ஒரு இளைஞரைத்தான் சந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையில இலங்கையை பூர்வீகமாக கொண்டு இந்தியாவில் தடம் பதித்து உலகறிய செய்த இசை கலைஞர் indrajith தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம் indrajith.
வணக்கம்.
இது saregamapa உங்களை பிரபலியமாக்கின ஒரு பாடலை பாடி இதை ஆரம்பிக்கலாம்.
நந்தா என் நிலா, நந்தானி என் நிலா, நிலா நாயகன் மடியில் காண்பது சுகமே, நாணம் ஏனோவா.
Wow, super super.
Thank you.
சரி, ஓகே, நல்லா பாட்டு பாடி இருக்கிறார். அங்கேயும் நல்லா பாடித்தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறார். அந்த வகையில முதலாவது கேள்வியா வந்து உங்களை பற்றி சொல்லுங்க.
First of all இந்த ப்ரோக்ராம் கூப்பிட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட பேர் வந்து indrajith. நான் வந்து என்னோட ஊர் வந்து பதுல்ல. நான் பண்டாரோல பூனாகலையில் இருக்கேன். என்னோட அப்பா பேர் கண்ணதாசன், அம்மா பேர் பத்மாதேவி. 4 பேர் இருக்கோம் நாங்கள், என்னோட கூட பிறந்தவங்க எல்லாரும்.
அடுத்த கேள்வியா வந்து இந்த இசை துறையில வந்து உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
இல்லை, நான் வந்து ஸ்கூல் டைமில் ஒரு ஏஜ் ஒரு 6 இருக்கும் போதுலேருந்தே நான் பாடிட்டு இருக்கேன். அப்போயிலேருந்தே ஸ்கூலில் ப்ரோக்ராம்ஸ் அது இதுன்னு போகிறது, தமிழ் தன போட்டி இப்படி போகிறது, அப்போயிலேருந்தே பாடுறதுனால எனக்கு மியூசிக்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் போடும்.
உங்களோட குடும்பத்துல வந்து இந்த இசைத்துறை சம்பந்தமா, கலைத்துறை சம்பந்தமா யாராவது இருக்காங்க?
அப்படின்னா ரொம்ப பெருசாலாம் யாரும் இல்லை. அப்பா பாடுவார், சும்மா நார்மலாக பாடுவார்.
பாடுவார்.
அந்த டைமில் வந்து அவங்களோட சூழ்நிலையில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சான்சஸ் எதுவும் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி போட்டி நிகழ்ச்சிகள், ஸ்டேஜில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரோக்ராமும் கிடைச்சதில்லை. நம்மளுக்கு கிடைக்குது, நம்மளுக்கு அந்த மாதிரி டேலண்ட் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கான ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ
உங்களுக்கு இந்த இசைத்துறையில ஆர்வம் இருக்குன்ட்டு எத்தனை வயசுல உங்களுக்கு தெரிஞ்சது? உங்களோட ஃபேமிலிக்கா தெரிஞ்சிருக்கும் தானே? அவங்க அதுக்கான முயற்சிகள் எடுத்தவங்களா உங்களுக்கு இசையை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு?
அந்த டைமில் எனக்கு 6 வயசுல வந்து ரெஸ்ட் ரூம்ல இருந்து பாடிட்டு இருக்கும்போது நம்ம அப்பாவோட தம்பி அந்த பாத்ரூம் சிங்கர் தான் நானும்.
பாத்ரூம் பாடகர் அப்படியா?
அப்படி பாடிட்டு இருக்கும்போது நம்ம சித்தா ஃபர்ஸ்ட் டைம் அவர் கேட்டார். அப்போ அவர் தான் வெளியில் வரும்போது சொன்னார், குளிச்சுட்டு வெளியில் வரும்போது அவர் தான் சொன்னார், நல்லா பாடுறியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த டைமில் சக்தி ஜூனியர் சூப்பர் ஸ்டாரில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அந்த டைம் கொஞ்சம் ஆடிஷன் போயிட்டு இருக்கும்போது அவுட் ஆகிட்டேன் நான்.
அவுட் ஆயிடுச்சு.
ஆமாம், அவுட் ஆயாச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் ட்ரை பண்ணேன் 2014இல் சக்தினியில் ஜூனியர் சூப்பர் ஸ்டார். அதில் வந்து 2014இல் நான் தான் பூவாவுக்கு வந்து நான் தான் ரன்னர் அப் எடுத்தேன்.
அதுல டைட்டில் வின் பண்ணியிருந்தீங்க, Second prize.
டைட்டில் இல்லை, நான் செகண்ட்.
Okay, நீங்க பாத்ரூம் சிங்கர்ன்னு சொல்லியிருந்தீங்க தானே, அந்த பாத்ரூம்ல வந்து என்ன பாடல பாடியிருந்தீங்க ஃபர்ஸ்டா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து எஸ்பிபி சாரோட சாங் ஒன்று தான், நீலவான ஓடையில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த சாங் பாடிட்டு இருக்கும்போது தான் ஆமாம் கேட்டார்.
சித்தப்பா கேட்டார். சித்தப்பா காதுல என்ன வரி பிடிச்சிருந்து உங்களை பாராட்டினார்?
அதில் வந்து நானும் நீயும் நாளை தான் ஒரு லவ் ஒரு லிரிக் ஒன்று வரும். அதில் நானும் நீயும் நாளை தான் மாலை சூடலாம், வானம் பூமி யாவுமே வாழ்த்து பாடலாம்.
அதை கொஞ்சம் படிக்கணும்.
அந்த லவ்.
Super super super. இசையை வந்து நீங்க முறையா கட்டீங்களா இல்ல கேள்வி ஞானத்துல பாடினீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்கூலில் இருக்கும்போது சும்மா நார்மலாக பாடுறது. மியூசிக் கிளாஸ் போகணுன்னு எனக்குமே ஆசை இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பத்தில் போகணும்னு சொல்லிட்டு பண்டரவழியில் ஒரு இடத்துல கிளாஸ்க்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அந்த டைமில் நம்மளுக்கு அந்த வசதிகள் கிடைக்கல. அப்படின்னா ஸ்கூலும் போகணும், கிளாஸஸும் போகணும்.
வசதிகள் கிடைக்கல
அப்படின்னா நம்ம போகும்போது இப்போ தான் ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இப்போ தான் 1000 ரூபா சம்பளம் கிடைக்கிது. இப்போ அதுவும் பெருசாக வேலை இல்லை. முன்னாடி வந்து 700 அப்படி கிடைச்சிட்டு இருக்கும்போது நம்ம கிளாஸஸ் ஃபீஸ் அந்த மாதிரிக்கு கட்டும்போது கொஞ்சம் பிரச்சனைனால அப்படியே விட்டாச்சு. இப்போது மறுபடி இந்தியாவில் ஒரு பிளேபேக் சிங்கர் ஒருத்தவங்கள்ட்ட மியூசிக் கற்றுட்ருக்கேன், எஸ் ராஜேஸ்வரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்ககிட்ட கற்றுட்ருக்கேன் இப்போது. அதுக்கப்புறம் வீட்டில் நிறைய வேலை பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஸ்டூடியோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது இப்போ நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறது.
உங்களுக்கு. மியூசிக் பின்னணி பாடகி என்ன பேர் சொன்னீங்க? ராஜேஸ்வரி மேம்.
ராஜேஸ்வரி.
அவர் தான் உங்களுக்கு இந்த இசையை முறையா கட்டி தந்து கொண்டிருக்கிறாங்க, இப்போ கற்று தராங்க.
இப்போது
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்க ரீசெண்டா வந்து சரிகமப்பாவுக்கு போயிருக்கிறீங்க. அந்த சரிகமப வாய்ப்பு வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
வாய்ப்பு இல்லை, எல்லாருமே சொல்லுவாங்க வாய்ப்பு நம்மளை தேடி வராது, வாய்ப்பு தேடி நம்ம போகணும் அப்படிங்கிறது.
நான்
அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சும்மா ஆடிஷன் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில் இருந்த வேலை செஞ்சுட்டு இருந்த வாக்கில் வீட்டுக்கெல்லாம் சொல்லாமல் போனதான். சும்மா நார்மலாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு போனது தான். அது இப்படி கிடைச்சது.
இப்ப திடீரென்று நீங்க போறதுக்கு காரணம்
ஆமாம், அப்படின்னா நான் வீட்டில் முன்னாடியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் நான்.
இப்போ இப்படி ஆடிஷன் நடக்க போகுது போறீங்க.
ஆமாம், இந்த மாதிரி போகணும், ஆடிஷன் போகணும் அப்படிங்கிறத நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். அப்படின்னா ஒரு 5 மந்த்து 6 மந்த்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுக்கு கொஞ்ச நாள் அப்புறம் ஒரு 2 மந்த் வரும்போது நான் சொல்லிட்டேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலை இருக்குது, ஸ்கூட்டி ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு காசு கொஞ்சம் தேவை, நான் வீட்டுக்கு இப்போதைக்கு காசு தர மாட்டேன், இப்போதைக்கு தான் தம்பி இருக்கான்ல அப்படி போடுவார், அப்புறம் அண்ணா வேலை செஞ்சார், என்னோட இதில் வந்து இப்போ அதனால நான் இப்போதைக்கு கொஞ்சம் காசு தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை வச்சு அதுக்கப்புறம் அங்கே ஹோட்டலில் என்னோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சவங்க அவங்கள்ட்டலாம் சொல்லிவிட்டு என்னோடய சேலரியில் கொஞ்சம் அதிகமாக இது பண்ணிவிட்டு அப்படி கிளம்பினது தான்.
நீங்களா வாய்ப்பை தேடி போய் தான் அந்த saregamapa வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது இல்லையா?
நாமெல்லாம் இது பண்ணி. ஆமாம், கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து saregamapa வேர்டை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து முன்னெல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்டேஜ் டிவியில் பார்க்கும்போது அந்த கோல்டன் ஷவர்லாம் கொடுக்கும்போது அந்த கண்மணியை சாங்லாம் பாடுவாங்கள்ல, அதெல்லாம் பாடும்போது ஒரு டைம் நான் எனக்கே பாடி வந்திருக்கேன். வீட்டில் உட்காந்து அப்படி நான் எனக்கே பாடிட்டு இருக்கேன். அப்போ அங்கே போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஸ்டேஜில் நான் மட்டும் ஒரு தடவை தனியாக இருந்தேன். ஏன்னு சொன்னால் அந்த செட்டு வந்து முன்னாடி kilimisha அந்த சீசன் இருந்தாங்க, அவங்களோட செட் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து இந்த ஸ்டேஜுக்கு நம்மளும் வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல், ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நினச்சி பார்க்கலாம் அந்த ஸ்டேஜுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மூமெண்ட்
அப்போது அந்த ஸ்டேஜில் நீங்கள் சொன்ன மாட்டீங்க, அந்த ஒரு 11:30 இருக்கும் ஈவினிங் நைட்டு. அந்த டைம்ல அந்த ஸ்டேஜில் நான் படுத்திருந்தேன் தனியாக.
தனி
ஆமாம், அந்த சைடு ரிஹர்சல் நடந்துட்டு இருந்துச்சு, நான் அங்கிட்டு படுத்திருந்தோம். அந்த டைம் யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படி இந்த ஸ்டேஜுக்குலாம் வரணும். ஆனால் அந்த டைம் வந்து ஸ்ரீனி சார்லாம் யாரையுமே பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைம் அந்த டைம் ஆடிஷன் போயிட்டுருக்கு, செலெக்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் போனப்போ அங்கே ஸ்டேஜுக்கு போனது. அதுக்கப்புறம் மெகா ஆடிஷனில் உள்ளுக்கு போனது வந்து எனக்கு தான் ஃபர்ஸ்ட்டு கோல்டன் ஷவர் கிடச்சிச்சு.
ஃபர்ஸ்ட் இதுலயே நீங்க கோல்டன் ஷவர் வேண்டி,
ஆமாம், எனக்கு கோல்டன் ஷவர் கிடச்சி அந்த சாங்கில். அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நீங்க கோல்டன் ஷவர் வேணும் பாடுவீங்க.
அதான் நந்தாயினிலா.
நான் தான் ஓகே. saregamapa வந்து உங்களுக்கு எவ்வாறான அனுபவத்தை தந்திருக்கு?
இங்கேருந்து போகும்போது நான் சும்மா நார்மலாக பாடுறது அப்படின்னு இருக்கும்போது அங்கே போனதுக்கப்புறம் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டாச்சு. நிறைய விஷயம் இன்னும் கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. அங்கே வந்து சாங்ஸில் எப்படி சாங்ஸ் வந்து லேர்ன் பண்ணுறது, எப்படி சாங் பாடுறது அப்படிங்கிற விஷயம் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே உள்ள எல்லாருமே இங்கே எப்படின்னு தெரியல, ஆனால் இந்தியாவில் வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது கூட யாருக்கிட்டையும் போயிட்டு ஹெல்ப் கேட்டால் எனக்கு இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, சாப்பாடு இல்லை பசிக்குது சாப்பாடு வாங்கி தாங்க அப்படிலாம் கேட்டால் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆமாம், அவ்வளோ இதாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
அவ்வளோ நல்லா
அப்படின்னு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நாட்டுக்கு போனது அப்படிங்கிறது. அதனால் ரொம்ப ஹாப்பி.
அந்த அங்க வந்து உங்களுக்கு நண்பர்கள் இருந்திருப்பாங்க saregamapa மேடையில. நண்பர்கள் மட்டும் இல்லாம ஜூலி மெம்பர்ஸ் ரெண்டு அந்த டீம் இருந்தவங்க, அடுத்த ஜட்ஜஸ் 3 பேர் இருந்தாங்க.
ஆமாம்
அவங்களோட பங்களிப்பு உங்களுக்கு எப்படி இருந்தது? எவ்வளவுத்துக்கு பங்களிப்பு அவங்க தந்திருந்தாங்க? அவ்வளவு பேர். இப்ப நீங்க இலங்கையில இருந்து போயிருக்கிறீங்க, ஒரு இலங்கையில இருந்து எங்களோட இலங்கையை நிலைநாட்டுற அளவுக்கு போயிருக்கிறீங்க. அப்ப அந்த வகையில வந்து அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்.
அப்படி எனக்கு
ஆனால் அவங்க வந்து இப்படி தான் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கோம், அவங்கள வேறையாக பார்க்கணும் இவங்கள வேறையாக பார்க்கணும்னு இல்லை. அவங்களுக்கு எப்படி ரிஹர்சல்ஸ் பண்ணும்போது எப்படி எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுவாங்க, எவ்வளோ தூரம் சொல்லிக் கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் நம்மளுக்குமே பண்ணுறாங்க. அங்கே வந்து மெயினாக என்னென்னா நம்ம அதில் இது பண்ணி பாடிக்கிறது, நம்மளோட சாங் வந்து நம்ம கேட்டு பாடிக்கிறதுல தான் இருக்குது. மற்றபடி எல்லா விஷயமும் அவங்க சொல்லி தருவாங்க. அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸும் அப்படி தான். நம்மளுக்கு எல்லா விஷயம், நம்மளுக்கு இந்த இடத்துல நம்ம ஏதாவது பாட்டில் பிள்ளையாக பாடினாலும் கூட இந்த இடத்துல இல்லைடா இது இப்படி வராது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கரெக்ஷன் சொல்லுவாங்க.
சொல்லி தருவாங்க.
ஆமாம், ஆனால் அங்கே நம்மளை விட நல்லா பாடுறவங்க இருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறத வந்து கேட்டுக்கிறது அவ்வளோ.
இப்ப அந்த டீமுக்கு வந்து நீங்க நன்றி சொல்ல thank பண்ண அப்படி எதுவும் விரும்புறீங்களா?
எல்லாருக்குமே thank பண்ணும். மொத்தத்தில் டைரக்ஷன் டீம், மற்றது ஜூரிஸ், ஜட்ஜஸ், முக்கியமாக ஜட்ஜஸ் தான். ஸ்ரீனி சாருக்கு ரொம்ப thank பண்ணும். ஏன்னு சொன்னால் நல்லா சப்போர்ட் பண்ணார் அங்கே இருக்கும்போது.
Saregamapa சுற்றுலா வந்து நீங்க கூடுதலா வந்து பழைய பாடல்கள் தான் தேர்ந்தெடுத்து பாடுறீங்க. உங்களுக்கு பழைய பாடல்ல விருப்பமா?
இல்லை அப்படின்னு இல்லை, நம்மளுக்கு பழைய பாட்டு தான் கொடுக்குறாங்க. ஏன்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டு வந்து எஸ்பிபி சார் ஃபேன்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க அப்படி தான் கொடுத்தாங்க நம்மளுக்கு. எஸ்பிபி சாரோட சாங்ஸ் தான் நம்மளுக்கு கொடுத்தாங்க. நம்ம அவங்களோட சூஸிங் தான் சாங்ஸ் எல்லாமே. அவங்க சூஸ் பண்ணி கொடுக்குறத நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பாடணும்.
ரீசெண்டா வந்து உங்களோட Saregamapa ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களோட எல்லாம் நீங்க தொடர்புல இருக்கிறீங்களா? என்ன
ஆமாம், இப்போது எல்லாருமே கான்டாக்டில் தான் இருக்காங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே பேசுவாங்க. ஆனால் அவங்களும் அங்கிட்டு பிஸி, அங்கிட்டு ஷூட் அது இதுன்னு போயிட்டுருக்கோம் அங்கிட்டு.
ரீசெண்டா உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இலங்கைக்கு வந்திருந்தாங்க.
ஆமாம், இலங்கைக்கு வந்திருந்தாங்க. சரண் சாண்டி, ஸ்வேதா வந்திருந்தாங்க.
அதே மாதிரி நீங்களும் இந்தியாவுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கீங்க.
கண்டிப்பாக.
இப்ப நீங்க என்ன செய்து கொண்டிருக்கீங்க உங்க லைஃப்ல?
இப்போ வந்து ஃபுல் டைம் மியூசிக் தான். இப்போது முன்னே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க்லாம் இப்போ விட்டாச்சு, ரிசைன் பண்ணியாச்சு.
என்ன ஒர்க் பண்ணியிருந்தீங்க?
ரெஸ்டாரண்ட்டில் தான். ஆமாம், ரெஸ்டாரண்ட் ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணிக்கொண்டே இசையிலையும் சாதிக்கணும்ன்ற அந்த இதுல நீங்க சாதிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், அப்போது அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒர்க் எதுவும் பண்ணல. இப்போ வந்து ஃபுல் டைம் மியூசிக் தான்.
ஃபுல் டைமா மியூசிக்கே பார்த்து
மியூசிக், ஆமாம். மியூசிக்கில் இப்போ புதுசாக சாங்ஸ் 2 எழுதியிருக்கேன், அதை கம்போஸ் பண்ணணும். அப்புறம் ஆமாம், சாங் பண்ணி வச்சுருக்கேன்.
நீங்களே எழுதி கம்போஸ் பண்ணி.
அதுக்கப்புறம் 2 சாங் இருக்குது. ஸ்ரீலங்காவில் ஒரு ஆல்பம் சாங் 2 இருக்குது. அதை பாடுறதுக்கு ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுக்கு போகணும். அப்புறம் வீட்டில் ஸ்டூடியோ ஒன்று இப்போ தான் புதுசாக பண்ணிகிட்ருக்கேன். அது நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறது வந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. ஆமாம், இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நாங்களும் வெற்றி டிவி சார்பா நாங்களும் ப்ரே பண்ணிக்கொள்றோம்.
Thank you.
உங்களோட எதிர்கால திட்டம் என்னவா இருக்குது?
எதிர்கால திட்டம் வந்து பெரிய சிங்கர்லாம் தேவையில்ல. ஸ்ரீலங்காவிலேருந்து மலையகத்துலேருந்து இப்படி ஒரு சிங்கர் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியணும். நம்மளால் முடியாதவங்களுக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா மியூசிக் ரீதியாக.
ஹெல்ப் பண்ணணும் மியூசிக் ரீதியா.
ஆமாம், அந்த மாதிரி.
நீங்க அந்த Saregamapa முடிச்சு இலங்கைக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு எவ்வாறான வரவேற்பு கிடைச்சிருக்குது?
ஃபஸ்ட்டு வந்து நான் அங்கேருந்து வரும்போது நான் வந்ததே யாருக்கும் தெரியாது. அந்த டைம் எலெக்ஷன் டைம், எலெக்ஷனுக்கு தான் வந்தேன். அப்போது வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. ஷோ பண்ணுறதுக்கு அப்புறம் பாராட்டு விழா செஞ்சாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஸ்கூலில் அந்த மாதிரி கூப்பிட்ருக்காங்க. இப்போது வந்து நிறைய ஷோ அது இதுன்னு பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கோம்னு சொன்னால் நானும் மற்ற ஸ்ரீலங்கன் நம்ம ஆர்டிஸ்ட்டும் எல்லாருமே சேர்ந்து நிறைய ஷோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த மாதிரி இப்போ இப்படி போயிட்டுருக்கு, அப்படி ஷோ பண்ணுறது தான் போயிட்டுருக்கு. ஆமாம் ஆமாம்,
ஸோ பண்ணி கொண்டிருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ வவுனியாவுக்கு வந்திருக்கீங்க, அந்த ஃபீல் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் வவுனியாவுக்கு. இதுக்கு முன்னாடி நானும் ஸ்ரீலங்கா தான், நான் இப்போ தான் வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம்.
வவுனியா
அதுவும் இல்லாமல் நேற்று நைட் வந்ததுனால எனக்கு எதுவும் பார்க்குறது கிடைக்கல. இன்றைக்கி இப்போ எப்படி அதுதான் தெரியும்.
சரி, ஓகே.
ஆனால் நேற்று அந்த காணிவேல் அந்த சைடு போயிருந்தப்போ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா நீங்களும் சரிகம பார்க்க இலங்கையிலேருந்து போயிருக்கிறீங்க, உங்களோட கொழும்பு சேர்ந்தா விஜயலோஷனும் போயிருக்கிறார். உங்கள் ரெண்டு பேருக்குமான போண்டிங் எப்படி இருந்ததாங்க?
இல்லை, முன்னாடியே நானும் சக்தி டிவியில் ஒன்றும் நானுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம் நானும். அப்போது அந்த டைம்லேருந்தே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம் நல்லா செட் ஆகும் ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது ரூம்ல எல்லாம் நான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்றா போட்டுருவாங்க. ரெண்டு பேருமே சாங் ப்ராக்டிஸ் பண்ணுறதே இல்லை. அவனோட சாங் போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுறது. அப்போ என்னோட வந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபோக் ரவுண்டு மாதிரி சும்மா டான்ஸ் பண்ணுற மாதிரி அப்படி சாங்ஸ் ஏதாவது இருக்கும். அவனோட சாங் ஆடி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் என்னோட சாங் போடுவான். அது அந்த புக்ஸில் போட்டதுக்கப்புறம் என்னோட சாங் வந்து எப்பயுமே கொஞ்சம் சோகமாக தான் இருக்கும். அவன் படுத்துருவான், தலையில் கை வச்சு படுத்திருப்பான், அந்த மாதிரியே பண்ணிட்டு இருப்பான். பாட்டே பாட மாட்ட மாட்டோம் ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் திட்டி திட்டி ஒரு மாதிரி இப்படி போயிட்டு இருக்கும்.
ரெண்டு பேரும் நல்லா ஃபன்னான ஒரு பாண்டிங் தான் உங்களுக்குள்ள இருந்திருக்கு.
ஆமாம், ஃபன்னானு தான். ஆமாம்,
ஸ்ரீலங்கா வந்ததுக்கு அப்புறம் அவரை மீட் பண்ணீங்களா?
ஸ்ரீலங்கா வந்ததுக்கு பிறகு கொழும்புல ஒரு ஷோ நடந்துச்சு, அதில் மட்டும் லாஸ்ட் டைம் மீட் பண்ணோம், அவ்வளோதான்.
மீட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் அவர் மாலை போட்டிருந்தாரு, ஐயப்பன் மாலை போட்டிருந்தாரு, அதனால பார்க்க கிடைக்கல.
இப்போ ரீசெண்டாவா? பார்க்க கிடைக்கும், இது வரையும் பார்க்கல. Saregamapa ஜட்ஜஸ் எல்லாம் இருக்கணும் தானே, அவங்க உங்களோட இன்னும் கான்டாக்ட்ல இருக்கணுமா?
இல்லை, இருக்காங்க. இப்போது ஸ்ரீனி சார் கொஞ்சம் முன்னாடி அங்கேருந்து அவுட் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட பேசினார். இப்போ அவங்களுக்கு வந்து வெளியில் ஷோ அது இதுன்னு போயிட்டுருக்காங்க. இப்போ அது இல்லாமல் அங்கே ஷூட் போயிட்டுருக்கு.
அவையிலும் பிஸியான ஷெடியூல்ல இருக்கு,
பிஸியான செல்லுல இருக்கும்போது இப்போ அவங்க வந்து கொஞ்சம் பேசுறது இல்லை.
பேசுறது இல்லை.
ஆமாம், நம்மளும் மெசேஜ் போட்டால் அது இதுன்னு கேட்குறது இல்லை. இப்போ நம்ம அங்கிட்ட ஷோ அது.
அவையிட ஷெடியூலை புரிஞ்சுக்கொண்டு நீங்கள் நடந்து கொள்றீங்க.
ஆமாம், நான் மெசேஜ் போட்டு வச்சுருக்கேன், அவர் பார்த்தாருன்னு சொன்னால் ரிப்ளை பண்ணுவார்.
பண்ணுவேன். அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படியா?
கண்டிப்பாக ஹெல்ப். அங்கே வச்சு சாங் மியூசிக் சம்மந்தமாக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
இலங்கையில இப்போ போற எல்லாருக்குமே வந்து இந்தியன் கலைஞர்கள் வந்து நிறைய ஹெல்ப்புகள் எல்லாம் நிறைய செய்திருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது அப்படி சொன்னால் அந்த வேறுபாடு பார்க்குறது இல்லை.
வேறுபாடு பார்க்காம.
ஆமாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான், எல்லாருமே காம்படிஷனில் இருக்கோம். அதனால எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெற்றி நியூஸ்க்கு எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அதில் வந்து இப்போது எப்போவுமே பார்த்துருப்பீங்க நியூஸ் அந்த மாதிரி விஷயம் நிறைய விஷயங்கள் போட்டுட்ருக்காங்க. அதில் வந்து கலைத்துறை சம்மந்தமாக வந்து என்னையை கூப்பிட்டு இன்னைக்கு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லிக்கிறதுக்கு எனக்கு சான்சஸ் கிடைச்சிச்சு, தெரியாத விஷயங்கள். இது மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thank you so much. அதோட என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு வச்ச நம்மளோட டிலக்ஷி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you so much.
இன்றைய நேர்காணல் வந்து இந்திரஜித்தோட அமைந்திருக்குது. இந்த நேர்காணலை இதோட முடித்துக் கொள்ள போகின்றோம். இறுதியாக வந்து அவரிடம் ஒரு பாடலோடு முடித்துக் கொள்வோம் நினைக்கிறோம். எனக்கு வேண்டிய ஒரு பாடலோடு பாட முடியுமா?
கண்டிப்பா. காதல் வந்து தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி. கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி, காதலில் அது போல நான் கலந்திட்டேன் காதலி. திருமகள் திருப்பாதம் பிடித்து விட்டேன், தினம் ஒரு புது பாடல் வடித்து விட்டேன்.
Super super super, thank you thank you.